வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனைக்கு ஐந்தும் இரண்டும் என்ற தலைப்பில் ஒழுக்க பண்பாடு பற்றி பேச போகிறோமுங்க. பண்பாடுன்னா என்னங்க? மனித இன வாழ்க்கை நெறிமுறைகளை குறிக்கின்ற ஒரு சொல் தாங்க பண்பாடு, கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம். Morality, duty, charity it's equal to பண்பாடு, கல்ச்சருங்க. நேர்மையாக வாழ்வதற்கு உரிய செயல்களை பழக்கத்திற்கு கொண்டு வர்றதாங்க பண்பு ஆகும். பண்படுத்துதல், அதாவது மனித இனத்தை அதன் வாழ்க்கை முறைகளை ஒழுக்கத்தால் சீர்படுத்துதல் அப்படிங்கிறதாங்க ஒழுக்க பண்பாடு. பாவேந்தர் பாரதிதாசனார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பண்பாடு அப்படிங்கிறதுக்கு திருந்திய ஒழுக்கம் அப்படின்னு விளக்கம் அளிச்சிருக்காருங்க. நம்ம எண்ணத்துக்கும் செயலுக்கும் ஒற்றுமை இருக்கிற வகையில் வாழ்க்கையை வாழ தெரிந்து கொள்வதும் வாழ பழகி கொள்வதும் தான் உயர்ந்த பண்பாடு அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அருட்தந்தை VETHATHIRI MAHARISHI. உலகத்தில் இருக்கிற பல்வேறு நாடுகளில் வாழும் பல்வேறு மக்களிடமும் பல்வேறு பண்பாடுகள் நிலவி வருதுங்க. பண்பாடு அப்படிங்கிறதுக்கு பலவேறு விளக்கங்கள் அளிக்கப்படுது. உண்மையில் பண்பாடு என்றால் என்ன? தெளிவாக நம்ம VETHATHIRI MAHARISHI சொல்கிறாங்க. மனித குலம் ஆதி காலத்தில் இருந்து தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. காலம், இடம், அறிவின் வளர்ச்சி, தேவை உணர்வு இவைகளுக்கு ஏற்ப தனி மனிதனிடம் தோன்றிய செயல்களும் கருத்துக்களும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அவ்வாறு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை முறை தான் பண்பாடாக மலர்ந்தது. பண்பாடு அப்படிங்கிறது நம்மளோட உட்புற வாழ்க்கை நெறிங்க. உயர்ந்த பண்பாட்டுக்கு அடித்தளமாக விளங்குறது எதுங்க? ஒழுக்கம் தாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒழுக்கம்னா என்னன்னு நம்ம ஈவேரா பெரியார் சொல்லியிருக்கிறத கொஞ்சம் சிந்திக்கலாமுங்க. ஒழுக்கம் என்பது சொல்கிறபடி நடக்கணும், நடந்தபடி சொல்வது, அதுதாங்க. ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒரு சின்ன கரும்புள்ளி இருந்துச்சுன்னு வைங்க, அந்த கரும்புள்ளி மட்டும்தான் நம்ம கண்ணில் படும். அதுபோல் எத்தனை பெருமைகள் திறமைகள் இருந்தாலும் ஒழுக்கம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்கங்க. நம்ம அருட்பிரகாச வள்ளலார் இன்பமயமான வாழ்வுக்கு நால்வகை ஒழுக்கங்கள் வேணும் அப்படிங்கிறாரு. அவை இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். தனி மனிதன் வாழ்க்கையிலும் உலக மக்கள் வாழ்க்கையிலும் அமைதியும் நிறைவும் காண ஐந்தொழுக்க பண்பாடு அப்படிங்கிற ஒரு அறநெறி கட்டளைகளை நமக்கு VETHATHIRI MAHARISHI கொடுத்துருக்காங்கங்க. இயேசுநாதரோட பத்து கட்டளைகள், டென் கமாண்ட்மெண்ட்ஸ் எப்படி கிறிஸ்தவங்களுக்கு வேத வாக்கியமோ அதுபோல் மனவளக்கலை அன்பர்களாக நமக்கு ஐந்தொழுக்க பண்பாட்டு நெறிகள் வேத வாக்கியம் ஆகுங்க.
ஐந்தொழுக்க பண்பாடாம் அறநெறியை இங்கே அறிவில் இறை உணர்த்தியவாறு அனைவருக்கும் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பண்பாடு ஒரு அறநெறி. இது தனி மனிதன் முன்னேற நான் அதற்கான வாழ்க்கை நெறிகளை, அந்த நெறி எனக்கு இறைநிலையில் எனது அறிவிற்கு உணர்த்தப்பட்டது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்ற ராமானுஜரின் கொள்கை நெறியில் நானும் உங்கள் அனைவருக்கும் சொன்னேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, சிந்திப்பீர் இந்நெறியை சிறந்ததெனக் கண்டால் செயல்படுத்த எளிமையோடு சீர்மையும் உண்டன்றோ அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த ஐந்தொழுக்க பண்பாட்டு நெறி சிறந்தது, கடைப்பிடிக்க செயல்படுத்த எளிமையானது, அதனால் சிறப்பு உண்டாகும் அப்படின்லாம் ஐந்தொழுக்க பண்பாட்டின் சிறப்பை மகரிஷி விளக்குனதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். வெறும் ஒழுக்க பண்பாடு பண்பாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே ஒழிய இன்னும் பண்பாடு என்னன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுதுங்க. இந்த மெயின் சப்ஜெக்டுக்கு வந்துடலாங்க. வாழ்க வளமுடன். ஒன்று, எனது அறிவின் ஆற்றலினாலும் உடல் உழைப்பாலும் வாழ்வேன். ரெண்டு, பிறர் மனதையோ உடலையோ வருத்த மாட்டேன். மூணு, உணவுக்காக உயிர்கொலை செய்ய மாட்டேன். நாலு, பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காப்பேன். ஐந்து, துன்பப்படும் உயிர்களுக்கு என்னாலான உதவியை செய்வேன். தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, உலக அமைதி இவையெல்லாம் தானாக திடீர்னு வந்துடாதுங்க. மகரிஷி அவர்களின் ஒழுக்க பண்பாட்டை வாழ்க்கையில் கடைபிடித்தால் மட்டுமே தனி மனித அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதி வரும். அது பாமர மக்களின் தத்துவ ஞானி அப்படின்னு சொல்லப்பட்ட நம்ம VETHATHIRI MAHARISHI அவங்களோட மிகப்பெரிய சிறப்பு தன்னோட கருத்துக்களை எல்லாம் எளிய நடையில் கவிதை வடிவில் வலியுறுத்தி சொல்கிறது தாங்க. அது எல்லாருக்கும் புரிய மண்ணும் இருக்குங்க. ஏங்க அப்படின்னா ஐந்தொழுக்க பண்பாடு பற்றி ஏதாவது கவிதை இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. இதோ அந்த கவிதை. புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும், போதை போர் பொய் புகை ஒழித்து அமுல் செய்வோம். அதிக சுமை ஏதும் இல்லை, அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும், மதிப்பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா மாநெறியும், உணவுக்கு உயிர் கொள்ளாத நோன்பும், பொதுவிதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும். இது ஞானக்களஞ்சிய கவிதைங்க. ஒரு கட்டடம் கட்டணும் அப்படின்னா அதை பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்கு நான்கு புறங்களும் மதில் சுவர்கள், அதாவது காம்பவுண்ட் வால் எழுப்பிக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி மனித இன சீர்திருத்த பண்பாடுகளை பாதுகாக்க வேண்டுமெனில் நான்கு செயல்களை மேற்கொள்ளக்கூடாது. அவை போதை தரத்தக்க பொருட்களை பயன்படுத்துதல் கூடாது, மனிதனோடு மனிதன் போரிடுதல் கூடாது. உடல், மனம், உள்ளம் மூன்றையும் கெடுக்கக்கூடியது பொய்யுங்க. ஆகவே பொய் பேசுதல் அறவே கூடாதுங்க. புகைப்பிடித்தல், அதாவது புகையிலையை உபயோகிக்கக்கூடாது. போதை, போர், பொய், புகை நான்கும் பண்பாட்டை, வாழ்க்கை நெறிமுறைகளை கெடுத்து விடுங்க. அதனால் துன்பங்களும் பெருகும். ஆகவே இந்த நான்கையும் தவிர்த்த வாழ்க்கை முறையே மனிதகுல மேம்பாட்டிற்கு நான்கு புறமும் அமைக்கும் மதிற்சுவர்களாக கொள்ள வேண்டும். என்ன புரிஞ்சுதுங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்னாலும் இந்த போதை, போர், பொய், புகை நான்கு கொடுக்குற தீமைகளை பற்றி கொஞ்சம் சின்னதாக சிந்திக்கலாமுங்க. போதை, குடி குடியை கெடுக்கும், இது நமக்கு தெரியும். குடிப்பழக்கத்தினால் வரும் தீங்கை பற்றி ஒரு சின்ன பாடலுங்க. நல்ல நட்பினை விட்டு விலக்குது இது, தப்பு நட்பினை தேடி கொடுக்குது மது. உயர்ந்த மனதின் மதிப்பை குறைக்குது, உழைக்கும் மனிதனின் ஊதியம் குறைக்குது. மது வேண்டாம். குடிபோதை மட்டும் இல்லைங்க, ஆணவ போதை, அதிகார போதை, அகங்கார போதை இவெல்லாம் கல்லிலும் போதை மிக்கது அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காருங்க. எந்த வகையிலும் போதை நமக்கு தேவையில்லை. அடுத்தது போர். போரில்லா நல்லுலகம் வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம வேதாத்திரிய கருத்து. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் அப்படின்னாரு பாரதிதாசன். போர் என்பது மனிதனை மனிதனே தனித்தனியாகவோ கூட்டாகவோ கொன்று குவிக்கும் கொலைபாதக கொடிய செயல் அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காருங்க. அடுத்தது பொய்ங்க. இது உடல், மனம், உள்ளம் மூன்றையும் கெடுக்கக்கூடியது. பொய்ங்கிறது எல்லாரும் சொல்கிறது தானுங்க, அடிக்கடி சொல்கிறது. அதனால் என்ன பெரிய தீமை விளைந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. பொய் சொல்லக்கூடாது பாப்பான்னு பாரதியார் பாப்பாவுக்கே சொல்லியிருக்கிறப்ப நாம் பொய் சொல்லலாங்களா? பொய் அப்படிங்கிற ஒரு சின்ன புள்ளியில் ஆரம்பிச்சு தாங்க நிறைய பண்பாட்டு சீர்கேடுகள் பெருகிக்கிட்டே வருது. எனவே பொய் தவிர்ப்போம். பொய் சொல்ல இருக்கிறது சொல் ஒழுக்கம் அப்படின்னு நம்ம மகரிஷி சொல்லியிருக்காருங்க. சொல் ஒழுக்கம் காக்கும் வாக்கு தவசிகளாக ஞானாசிரியர்கள் வாழ வேண்டும். அடுத்தது புகை. Smoking is injurious to health. உடல் நலம் காப்போம். புகை சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தும், நம் உயிர்காற்றை நஞ்சாக்குங்கிற உண்மையை தெரிஞ்சுக்குவோங்க. புகையிலை பொருட்களை அறவே தவிர்த்தல் வேண்டும். சரிங்க, போதை, போர், பொய், புகை இந்த நாளையும் ஒழித்து ஒரு காம்பவுண்ட் வாலை சுற்றி கட்டிட்டோம். அப்போ நம்ம ஒழுக்க பண்பாடு எப்படி நம்ம கடைப்பிடிக்கிறது பார்க்கலாங்களா? நம்ம மனவளக்கலை பயிற்சி முறைகள் இந்த ஐந்து ஒழுக்க பண்பாட்டையும் எவ்வாறு பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத அதோட நன்மைகளோட விளக்கியிருக்குங்க.
முதல் பண்பாடு, எனது அறிவின் ஆற்றலால் உடல் உழைப்பால் வாழ்வேன். உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. இது சிரித்து வாழ கவிஞர் புலமைப்பித்தன் வழங்கிய பாடல் வரிவுங்க. நம்ம மகாத்மா காந்தியடிகள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உழைத்து உண்பதை உடற்பயிற்சியாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி உழைத்து வாழ்ந்தால் உடல் வளம் பெறும் அப்படின்னு விளக்கியிருக்காருங்க. நம்ம அருட்தந்தை அவங்க என் உழைப்பாலும் அறிவின் திறத்தாலும் பெறும் எப்பொருளும் எனக்கு உரிமை என்பதுதான் நீதி அப்படின்னு சொல்கிறாருங்க. தன்னோட சுய உழைப்பால பொருட்களை ஈட்டுவதும் அவற்றை கொண்டு வாழ்வதும் பிறருக்கு உதவுவதும் தான் நீதி. அதை விட்டுட்டு பிறர் உழைப்பை சுரண்டி வாழ்வது விலங்கின செயல் அப்படின்னு சொல்கிறாரு. காலங்காலமாக பண்பாட்டை உயர்த்தி கொள்கிற மனுஷனுக்கு விலங்கின வாழ்க்கை பொருந்தாது இல்லைங்களா? எனவே பரித்துண்ணல் முறையை சமுதாயத்தில் வளரவிடக்கூடாது. நம்ம சொந்த உழைப்பு இல்லாமல் பிறர் உழைப்பை பயன்படுத்தி வாழ்கிறது மனித வாழ்வில் பெரிய சிக்கலை ஏற்படுத்துங்க. அதனால் அவங்களுக்கு பொருள் இழப்பு, அறிவுக்கு குழப்பம் எல்லாமே உண்டாகும் இல்லைங்களா? தன் திறனால் தன் உணவை விளைவிக்க தெரிய தகுதியில்லாத விலங்கினந்தான் பிற உயிரை கொன்று உண்ணும். ஆனால் நம்ம மனிதன் எனது அறிவின் ஆற்றலினாலும் உடல் உழைப்பாலும் வாழ்வேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய பண்பாடு இல்லைங்களா? அந்த பண்பாட்டை நாம் க கடைப்பிடிப்பது நமது கடமைங்க. அடுத்தது ரெண்டாவது பண்பாடு, மதிப்பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா மாநெறி. பிறரை துன்புறுத்தாமை. உன்னை போல பிறரையும் நேசி அப்படின்னு சொன்னார் இயேசுநாதர். பிறரை துன்புறுத்துறதுங்கிறது உடலால் மட்டும் இல்லைங்க, மனசாலையும் தாங்க துன்புறுத்தக்கூடாது. இறைநிலையின் பின்ன வடிவமே மனிதன். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை உடலாலோ மனதாலோ வருந்த செய்கிறது இறைநிலைக்கே செய்கிற பழிச்செயலாகும். ஒருவர் எத்தகைய துன்பத்தை பிறருக்கு அளித்தாலும் இறையாற்றலின் இருக்க ஆற்றல், அதனால் அந்த துன்பம் நம்மிடமே திரும்பி வருங்க. அதனால் பிறர் உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் அளிக்காமல் இருக்கிறது நமக்கு ரொம்ப சேஃப்டிங்க. நம்ம பஞ்சபூத நவகிரக தவத்தில் கடைசியில் சுத்த வெளியை நோக்கிய தவத்தின் போது என்ன சொல்கிறோம்? மெய்ப்பொருள் என்ற பிரம்மமே பரிணாமத்தில் எல்லா உயிர்களையும் ஆகவும் வந்துள்ளது என்பதை உணர்ந்து யாருக்கும் துன்பம் செய்யாமலும் எவர் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை போக்க முயல்வோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? தவத்திலேயே மகரிஷி நம்ம பண்பாட்டு நெறிமுறைகளை கொண்டு வந்திருக்கிறாரு. என்ன ஒரு சிறப்பு இல்லைங்களா? பிறரோட மனதை உடலை வருத்துறது மதிப்பிழந்த செயல் அப்படின்னு மகரிஷி சொல்கிறாருங்க. அத்தகைய அறிவு கெட்ட செயலான பிறர் மனம் உடல் வருத்தா மாநெறியை நாம் கடைபிடிப்பதை ஐந்தொழுக்க பண்பாட்டில் ஒரு பண்பாடாக கொள்ள வேண்டும். அடுத்தது மூணாவது பண்பாடு உயிர் கொல்லாமை. உணவுக்காக உயிர் கொள்ளாத நோன்பு அப்படிங்கிறதாங்க இதுக்குரிய விளக்கம். உயிர்கொலையின் மூலம் உணவை உணர்ந்து வாழக்கூடியது விலங்கினம்தாங்க. விலங்கினத்தின் வித்தில் இருக்கிறது மனிதன் வந்திருக்கிறதுனால உணவுக்காக வேற்றுயிரை பறித்து உண்ணும் பழக்கம் கருவழியே வந்த தொடர் விளைவு. இதை மாற்ற வேண்டும். நெல்லாகிலும் மற்ற நேர் உணவு மணி எனினும் நிலத்தில் வித்திட்டே நாம் நிச்சயமாய் பெற வேண்டும். வல்லாரே கடமை செய்தே வாழ வேண்டும். நாம் பிறரின் வளம் பறித்து வாழ்வதெனில் விலங்கினத்தின் செயலன்றோ? உயிர் கொல்லாமை அப்படிங்கிறது ஜீவகாருண்ய செயலுங்க. இல்லறத்தார் ஒழுக வேண்டிய அறம் கொல்லாமை, இது சமண மத அறம்ங்க. கொலை செய்தி இல்லாதிருப்பாயாக, இது பைபிள். உணவு உற்பத்தி செய்து வாழத் தெரிந்த மனிதன் உணவுக்காக எந்த உயிரையும் கொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. உணவுக்காக உயிர் கொல்ல தேவை இல்லை என்று சிந்திக்கும்போது மகரிஷி அவங்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன நிகழ்வு எனக்கு நினைவுக்கு வருதுங்க. அதை அவங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனது வாழ்க்கை விளக்கம் புத்தகத்தில் உணவு மாற்றம் அப்படின்ற குறித்து ஒரு மகரிஷி அவங்க எழுதின ஒரு விளக்கம் தாங்க இது. அப்பெல்லாம் கிராமங்களில் உள்ளவங்க ஆண்டுக்கு ஒரு முறை ஏதேனும் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று வருவாங்க. ரெண்டு மூணு நாட்கள் அங்கே உல்லாசமாக தங்கி சமைச்சு உண்டு வருவது அக்காலத்து பழக்கங்க. அதே போல் மகரிஷியின் குடும்பத்தினரும் திருப்போரூர் மகாபலிபுரம் சென்றனர். அங்கே வந்து குடும்பத்தில் அப்போ மாமிச உணவு உட்கொள்ளும் பழக்கம் இருந்துச்சுங்க. மகாபலிபுரத்தில் உள்ள திருவிழா புத்தக கடையில் புலால் உணவின் கேடுகள் அப்படின்னு தலைப்பிட்ட புத்தகம் இவரோட கவனத்தை கவர்ந்துச்சு. ஒன்றே காலனா கொடுத்து வாங்கியிருக்காருங்க. அதில் அவரை நெஞ்சை நெகிழ வைத்த கவிதை ஒன்று இருந்துச்சுங்க. இதோ அக்கவிதை. அம்மா என அலற ஆருயிரை கொன்று அருந்தி இம்மானிடரெல்லாம் இன்புற்று இருக்கின்றார். அம்மா எனும் ஓசை கேட்டு அகன்ற மாதவர்க்கும் பொய்மா நரகமெனில் புசித்தவர்க்கு என் சொல்லுவதோ? பாடல் விளக்கம் என்னன்னாங்க, அம்மா அப்படின்னு அந்த உயிர்வதை செய்யப்படக்கூடிய விலங்கு அலற ஓசை கேட்டு அத்த துன்பத்தை நீக்காது அங்கிருந்து அகன்ற மாதவ சீலருக்கே பொய்மா நரகம்தான் கிடைக்கும் அப்படின்னா அதை புசித்தவருக்கு எத்தகைய பாவம் உண்டாகும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதை படித்து பார்த்த மகரிஷி அன்று முதல் புலால் உண்ணா நோன்பை மேற்கொண்டார்.
பிற உயிரை ருசிக்கும் உணவிற்கும் கொன்று பிழைத்தல் ஈரு இணைப்பு குற்றமன்றோ அப்படின்னு தெளிவாக சொல்கிறாருங்க. அது கொலை, திருடு என்ற இரு பெரும் குற்றத்துக்கு காரணமாகுதுங்க. பிற உயிர்களுக்கு துன்பம் ஏற்படுத்தாது சைவ உணவையே உட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயர் பண்பாட்டை நாம் கடைப்பிடித்தா ரொம்ப நல்லது இல்லைங்களா? அடுத்து நாலாவது பண்பாடு, பிறர் சுதந்திரம் பறிக்காமை. பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காக்க வேண்டும். It is a common rule அப்படின்னு சொல்கிறாருங்க. மனித இனத்தில் பறித்துண்டு வாழுதல் மிகப்பெரிய குற்றமாகுங்க. இந்த குற்றம் சமுதாயத்தை செல்லரித்த புத்தகம் போல் சீர்குலைத்து விடும் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அருட்தந்தை. பிறருக்கு உரிமையான பொருட்களையும் வாழ்க்கை சுதந்திரத்தையும் ஒவ்வொருவரும் மதித்து வாழ வேண்டியது நம்மளை போல மனுஷங்களோட கடமைங்க. ஒருவர் எந்த அளவுக்கு பிறரை மதித்து நடக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் பிறர் தன்னை மதித்து நடப்பார்கள் அப்படிங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. Give respect, get respect. மனிதன்கிட்ட இருக்கிற இருக்க வேண்டிய நற்பண்புகள் அப்படின்னு ஒரு லிமிட் பண்ணி சொல்லியிருக்கிற பண்புகளில் வந்து நூற்றி எட்டு பண்புகளை சொல்லியிருக்காங்க. அதில் பிறர் நலம் பேணுதல், அல்ட்ரூயிசம் என்னும் பண்பாடு, பிறர் சுதந்திரம் பறிக்காத பண்பாட்டினை நாம் நிச்சயம் கடைப்பிடிக்க வேணுங்க. பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காப்பேன் அப்படின்னு ஒரு சங்கல்பம் நம்ம எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது ஐந்தாவது பண்பாடு, பிறர் துன்பம் போக்கும் அன்பு ஈகை. வாடி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிற வள்ளலாரின் அன்பு நெறியினை நாம் பின்பற்ற வேண்டுமுங்க. பிறர் துன்பம் போக்கும் அன்பு மனித வாழ்வின் பாதுகாப்புக்கும் பராமரிப்புக்கும் இன்றியமையாததுங்க. துன்பம் தவிர்த்து வாழ்தலே அறநெறி ஆகும். முடிந்த வரையில் பிறர் படுகின்ற துன்பத்தை குறைச்சி அவங்களை இன்பமாக வாழச் செய்ய வேண்டியது அவசியம்ங்க. அறநெறி மட்டும் இல்லைங்க, இப்பண்பு மனிதத்தன்மை அப்படின்னு மகரிஷி சொல்கிறாங்க. இயற்கை சீற்றத்தினாலோ அறியாமையினாலோ உணர்ச்சி வயப்பட்ட நிலையாலோ ஒருத்தர் துன்பப்படுவார்னா பொறுப்புடன் தகுந்த முறையில் நமது உடல் அறிவாற்றல் மூலம் முடிந்தவரை அத்துன்பங்களை குறைப்பதும் நீக்குவதும் மனிதத்தன்மை. என்ன ஒரு தெளிவான விளக்கம் பாருங்க. உடல் துன்பம், மன துன்பம், புலன் துன்பம், அறிவு துன்பம் என அனைத்து துன்பங்களையும் போக்கும் அன்பு நம் மனதில் மலரணுங்க.
பிறர் துன்பம் போக்கும் அன்பு இது ஈகையின் பால் படுங்க. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. உண்மைதானுங்களே. இந்த ஐந்தொழுக்க பண்பாட்டை செயல்படுத்துறதுக்கு எல்லாராலையும் முடியும். ரொம்ப ரொம்ப எளிமையானது. குடும்பத்திலேயே இந்த பண்பாட்டை நாம் பழகி வர வர அது நமது குடும்ப பண்பாடாகவே மாறிவிடுங்க. அதுவே சந்ததிகளுக்கும் தொடரும். யாரோடு பழகினாலும் இந்த பண்பாட்டின் தன்மை தான் முதல்ல வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அருட்தந்தை. இந்த ஐந்தொழுக்க பண்பாடு கொஞ்சம் நீளமாக ஆழ்ந்த ஆராய்ச்சிக்குரிய ஒரு தத்துவமாக இருக்கிறனால எல்லா நாட்டு மக்களாலும் உணர்ந்து கொள்வது கடினமாக இருக்கும். அதனால் இந்த ஐந்து பேர் ஒழுக்கங்களை இணைத்து சுருக்கி எல்லாருக்கும் பயன்படுற வகையில் ரெண்டு ஒழுக்க சங்கல்பம் அப்படிங்கிற முறையில் நம்ம VETHATHIRI MAHARISHI அவங்க சுரு ஐந்தொழுக்க பண்பாட்டை சுருக்கி அதன் சாராம்சம் குறையாமல் இரண்டொழுக்க பண்பாடாக போதிச்சிருக்காருங்க. இந்த இரண்டொழுக்க பண்பாடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தவத்தில் இருக்கிற அனைவருக்கும் தவ நிறைவில் இரண்டொழுக்க பண்பாடை சொல்லி தான் நம்ம வந்து சங்கல்பம் எடுத்துக்கிறோம். இரண்டொழுக்க பண்பாடு: நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். இதுதாங்க இரண்டொழுக்க பண்பாடு. ஐந்தொழுக்க பண்பாட்டின் சுருக்க சாரம் தாங்க இந்த ரெண்டொழுக்க பண்பாடு. இச்சங்கல்பம் மன வாழ்வை, மனிதருடைய வாழ்வை மேன்மைப்படுத்த வல்லதுங்க. அனைத்து உலக அறிஞர் பெருமக்களின் கருத்துக்களும் நான்கு வேதங்களும் ஆறு சாஸ்திரங்களும் பதினெட்டு புராணங்களும் அறுபத்தி நான்கு கலைகளும் இரண்டொழுக்க பண்பாட்டின் சாரத்தை தான் உள்ளடக்கமாக கொண்டிருக்கு அப்படிங்கிறது உண்மைதானுங்க. ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயம் நாம் இதை தெரிந்து கொள்ளலாம். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கு மட்டுமில்ல மனசுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நிச்சயமாக என்னால் முடிந்த உதவிகளை செய்தால் அது ஒரு பண்பாடாக வளரும். இரண்டொழுக்க பண்பாடு எனும் சுருக்கமான சங்கல்பம் மனித குல வாழ்வை மிகவும் மேன்மையாக்க வல்லது அப்படிங்கிறத மறுபடியும் பதிவு செஞ்சுக்கிறேங்க. இந்த ஒழுக்க பண்பாடுகளை எண்ணத்திலும் மனதிலும் செயலிலும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதாங்க கர்மயோக நெறி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஐந்தொழுக்க பண்பாடு மற்றும் இரண்டொழுக்க பண்பாட்டு நெறிகளை நாம் வாழ்வில் கடைபிடிச்சு வந்தோம்னா அனைவருடைய மனவளம், நட்பு நலம், சமுதாய நலம் உயர்ந்து வாழ்வின் நோக்கம் அறிந்து வாழ்க்கை தத்துவம் உணர்ந்து வாழ்வில் நாம் முழுமை பேறு அடையலாம். இந்த பண்பாட்டு நெறி நிச்சயம் அதற்கு உதவி செய்யும் அப்படிங்கிறது உறுதிங்க. இந்த பண்பாடுகளை நாம் கற்று தெளிவதுடன் பிறருக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லி அனைத்து மக்களையும் பண்பாட்டின் முன்னேற்றம் பெறச் செய்கிறது நம்மளோட கடமைங்க. ஐந்தொழுக்க பண்பாட்டை வாழ்வில் அமலாக்க அறிஞர் குழு ஆங்காங்கே அமைத்து மக்கட்கெல்லாம் சிந்தனையூட்டி வாழ்வு சிறக்கத் தொண்டு செய்வோம் அப்படின்னு ஞானக்களஞ்சிய கவிதையில் நமது மகரிஷி அறிவுரை கொடுத்துருக்காருங்க. ஐந்து ஒழுக்க பண்பாட்டு நெறி கொண்டு புதியதோர் உலகம் செய்வோம். சீர் செய்த இரண்டொழுக்க பண்பாட்டு நெறி கொண்டு போரில்லா நல்லுலகம் படைப்போம். ஓருலக பண்பாட்டு அரங்கம் அமைப்போம். ஈரொழுக்க பண்பாட்டு நெறி கொண்டு ஈடில்லா கர்மயோக நெறி வாழ்வோம். வாழ்க்கைக்கு தேவையான நல்ல சிறந்த உயர்ந்த இந்த இரண்டொழுக்க பண்பாட்டு நெறிமுறைகளை கடைபிடித்தால் வாழ்வு வளம் பெறும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ஒழுக்கமெனில் உயிர்க்கு இன்னா செய்யா நோன்பாம். ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி தரும். ஒழுக்கமே உயிர்களுடன் உயிர் இணைத்து உயர் கருணை அன்பு இரக்கம் உண்டு பண்ணும். ஐந்தொழுக்க பண்பாடு மற்றும் இரண்டொழுக்க பண்பாட்டு நெறிகளே உயிர்களுடன் உயிர் இணைத்து உயர் கருணை அன்பு இரக்கம் உண்டு பண்ணும். ஆழ்க வளமுடன்.